தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் நிலையில் பள்ளிகள் திறப்பு எப்போது என்பது குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதிலளித்துள்ளார்.
ஏற்கனவே நம்ம அறிவிச்ச மாதிரி ஜூன் ரெண்டில் தான் இருப்போம். இப்போ இருக்க இருக்கிறோம் நாங்கள் இது வரைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகத்தில் இதுக்குன்னு தனியாக டிபார்ட்மெண்ட்டே இருக்கிறாங்க. அவங்க தான் இந்த வெயிலோட அளவு இதை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட் அவங்க தான். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா அவங்க நமக்கு என்ன அறிவுறுத்தல் பண்ணுகிறார்களோ அதன் அடிப்படையில் நம்ம அறிவிக்கணும். கண்டிப்பாக நீங்கள் சொல்லும்போது மாணவர்களுடைய மாணவ செல்வங்களுடைய அந்த வெயில் தாக்கத்திலேருந்து அவர்களை நாம் வந்து காக்க வேண்டியதும் ஒரு அரசாங்கத்தோட கடமை தான். ஸோ அவங்க என்ன எங்களுக்கு அறிவுரை சொல்லுகிறாரோ அதுக்கு தகுந்தாப்புல அது முடிவெடுக்கப்படும்.
விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரே மையத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிய நூற்று அறுபத்தி ஏழு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற விவகாரம் தொடர்பாக விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.
அது சார்ந்து இப்போ என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று முதற்கட்ட என்கொயரியில் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜுங்கிறதோ இல்லை அது சார்ந்து யார் யாரெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, அங்கே யார்
அது வந்து வைத்தி ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Custodian பாயிண்ட்ல யார் இருந்தா, யார் டிஓவா இருந்து அந்த கொஸ்டின் பேப்பர் போய் எடுத்துட்டு போனது யாரு, அங்கே இருந்த சூப்பர்வைசர் யாரு, அவங்க எந்த ஸ்கூலை சார்ந்தவங்க, அந்த சூப்பர்வைசர் உள்ள அப்படியே கெமிஸ்ட்ரி டீச்சரா இல்லை வேற சப்ஜெக்ட் டீச்சரா, இப்படி கிட்டத்தட்ட நூறு பேரை கொண்ட ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் இது என்கொயரியை நாங்கள் முடிச்சிட்டோம் நாங்கள். பட் இருந்தாலும் அதை நான் விட மாட்டேன். திருப்பி அதை நீங்கள் பாருங்க. நீங்கள் சப்போஸ் உள்ளபடியே அந்த நூற்றி அறுபத்தேழு பேர் நம்ம பிள்ளைங்க கண்டிப்பாக அந்த நூற்றி நூறு வாங்கியிருக்காங்க, எங்கள் டீச்சர்ஸோட அந்த ட்ரைனிங் தான் அப்படின்னா அந்த மாடல் நம்ம எடுத்துட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிள்ளைங்க நூற்றி நூறு வாங்குறதுக்கு நம்ம என்ன செய்வோமோ அதை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அறிவுரையும் நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் நான்.
பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களின் தேர்ச்சி இதுவரை இல்லாத உச்சத்தை அடைந்துள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கல்வியில் சமூக நீதிக்கான வெற்றி இது என்றும் உயர்கல்வியிலும் இந்த உயரத்தை உறுதி செய்து வருவதாகவும் கூறியுள்ள முதல்வர், தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்காக திராவிட மாடல் அரசு தீட்டும் திட்டங்களால் வரலாற்றில் இடம்பெறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பத்து மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி மதிப்பெண் பட்டியல் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரவர் பள்ளிகள் அல்லது தேர்வுத்துறை இணையதளத்தில் இருந்து மாணவர்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். மேலும் விடைத்தாள் நகல் பெறுவதற்கு வரும் இருபதாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை அந்தந்த பள்ளிகள் வாயிலாக மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும், பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான உடனடி தேர்வுகள் ஜூலை நான்காம் தேதி முதல் நடைபெறும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐம்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு மாணவர்கள் தோல்வியடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.